விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்தியாவினுடைய தமிழ்நாடு கள்ளக்குறிச்சி பகுதியில் விஷ சாராயம் அருந்தியதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்து இரண்டாக அதிகரித்திருக்கின்ற நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் பிரேத பரிசோதனைகளுக்கு பின்னர் தற்போது அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. கள்ளக்குறிச்சி பகுதியில் உள்ள கோமுகி ஆற்றங்கரை நந்தவன பகுதியில் இந்த விஷ சாராயம் தொடர்ந்தும் விற்பனை செய்யப்பட்டு வந்ததாகவும், இதில் கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் மாதவச்சேரி பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட விஷ சாராயத்தினை அருந்தியவர்களில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததோடு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறித்த இந்த சம்பவம் தற்போது தமிழ்நாட்டை உலுக்கியுள்ள அதே சந்தர்ப்பத்தில் இந்த விஷ சாராயத்தை காய்ச்சிய நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பது பேர் வாந்தி, வயிற்று வலி மற்றும் வயிற்றெரிச்சல் போன்ற பிரச்சினைகளோடு கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் தனது அறிக்கையில் தெரிவித்திருந்ததோடு, இதனை அடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர்கள் விஷ சாராயம் அருந்தியிருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் பின்னணியில் தற்போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த சம்பவம் தன்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியிருப்பதாகவும், கள்ளக்குறிச்சி நிகழ்வு நடந்திருக்கக்கூடாத ஒன்று என்றும், இதற்கு காரணமானவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பது தன்னுடைய கடமை என்றும், இதனை தான் நேரடியாக கண்காணித்து வருவதாகவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். மேலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு உயர் தரத்திலான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிதி உதவியினை அறிவித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதுவரை இந்த சம்பவத்தில், அதாவது விஷ சாராய விற்பனையில் தொடர்புடைய நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதில் தீவிர விசாரணை மேற்கொண்டு குறிப்பாக இந்த விஷ சாராயம் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை வழங்கியவர்களையும் கண்டறிந்து அவர்கள் மீதும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை பல அரசியல் பிரமுகர்கள் நேரில் சென்று தங்களுடைய அனுதாபங்களை அவர்களுடைய குடும்பத்தினருக்கு தெரிவித்து வருகின்றனர்.